வணக்கம் அன்பான உறவுகளே, ஜெர்மனியிலிருந்து உங்கள் தரன். இன்றைக்கு மிக முக்கியமாக என்னத்துக்காண்டி சீமான் இப்படி கதைச்சு கொண்டு திரிகிறார்? அது வந்து அதோட வந்து ஒரு பாலியல் கேஸுக்கு ஒரு நீதிமன்றம் பின்புலத்தில், பிஏபியின் பின்புலத்தில் டிஎங்கிற ஃபுல் சப்போர்ட்டோட வந்து ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்துருக்குது. இந்த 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 வழக்கை வந்து பிற்போடப்பட்டிருக்கு. அன்றைக்கு நாங்கள் தெளிவாக சொல்லியிருந்தோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இந்த விடயத்தை இது வந்து ஒரு அரசியல் நாடகம், இந்த இதில் வந்து நீதி கிடைக்காதுன்ற விடயத்தை வந்து எங்களோட 3 நாளைக்கு மேலே போட்ட வீடியோ போய் பாருங்கள், தெளிவாக சொல்லியிருந்தோம். இது வந்து ஒரு அரசியல் நாடகம். இவர் வந்து சீமானவர் வந்து டிஎங்கே கீழே தான், வடிவா கேளுங்க, டிஎங்கே கீழே தான் வேலை செய்கிறார், என்னத்துக்காண்டி வேலை செய்கிறார்ன்றதையும் போன காணொலியில் சொல்லியிருந்தோம். இந்த இதுலையும் வந்து கடைசியில் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முதல் ஒரு இதை வந்து பார்ப்போம். அதை பார்த்துட்டு என் கருத்து, அதை பற்றியான கருத்தையும் வந்து சொல்லுவோம்.
இப்ப திறக்க வேண்டிய தேவையா வந்தது? இத்தனை கேள்வி கேட்டல, இதுக்கெல்லாம் வாய் திறக்கல. நீங்க செய்ய வேண்டிய வேலையை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னு கேளு, நான் தான் உண்மையிலே கம்யூனிஸ்ட்.
உலகத்திலே தலை சிறந்த தத்துவமாக விளங்குகிற மார்க்சியத்தை பற்றியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பற்றியும் சில தரங்கெட்ட அரசியல்வாதிகள் வாய்க்கு வந்தவனரியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பெண்களை கேவலப்படுத்துவது, பாலியல் வழக்கிலே இன்றைக்கு குற்றவாளி கூண்டிலே நிறுத்தப்பட்டிருக்கிற அப்படிப்பட்ட கேவலமான பிறவிகளுக்கு கம்யூனிஸ்டுகள் என்கிற வார்த்தையை பயன்படுத்துவதற்கே அவர்களுக்கு அருகதையற்றவர்கள் என்பதைத்தான் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அவர்களுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு நாங்கள் இறங்கி போக விரும்பவில்லை. ஆனாலும் இப்படி எத்தனையோ அவதூறுகளை, எத்தனையோ புழுதி வாரி புழுதி வாரி தூற்றுகிற அந்த கொடுமைகள் எல்லாம் எதிர்த்துதான் இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழகத்திலே தழைத்துக் கொண்டு
ஓகே, கேட்டீங்களா? இதே வந்து இதே மாதிரி செருப்படி வந்து சீமானு கொடுக்க இயலாது. இப்போ வந்து மக்களே, பொதுமக்கள் மத்தியிலே வந்து இவரை பற்றியான உண்மையான முகம் வந்து இந்த ஊடகங்களில் தீனிக்காணி காட்டினபடியால் அது போயிடும். அதுக்கு முதல்ல வந்து ஒரு முக்கியமான கருத்து, நான் வந்து தமிழீழ விடுதலை புலிகளுக்கு கீழே வந்து எங்கள் தேசருக்கு கீழே வந்து இங்கத்திய பிரதேசத்தின் இளைஞர் அமைப்பு பொறுப்பாளராக வந்து பணியாற்றி கொண்டிருந்தான் தேசருக்கு கீழே. இப்போவும் வந்து நான் தடம் புரளாமல் எங்களோட மாவீரர் எங்களோட போராட்டத்துக்கு அநீதி வந்தால் முதல் குரலாக என்ற குரல் வந்து என்ற குரலும் கதிரன் என்ற குரலும் வந்து ஒலிக்குது. என்னதுக்காண்டி ஒலிக்குது? நாங்கள் வந்து தடம் புரளாமல் அப்படியே இருக்கிறோம். எப்படி தேசருக்களை இருந்தோமோ அதே இது வந்து இப்போ வந்து நாங்கள் கடைப்பிடிக்கிறோம். கொள்கையில் வந்து நாங்கள் தடம் புரளையில். ஆனால் கருணா வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் எங்களோட போராட்டத்தோடு இருந்து ஒரு முக்கியமான ஒரு போராளியாக, ஒரு முக்கியமான ஒரு தளபதியாக வழங்கினார். அவர் வந்து தேசர் பக்கத்திலேயே வந்து பிஸ்டலோட போகிற ஒரு தளபதியாக இருந்தார். ஆனால் சகுனிகள் வந்து அவருக்கு மந்திரம் ஊதி தடம்புரலை விட்டு கடைசியாக ஒரு கொள்கையில் எங்களோட இன விடுதலைக்காணியான கொள்கையில் வந்த கருணா வந்து தடம் புரண்டு யாரோட சேரக்கூடாதோ, யாருக்கு எங்களை மக்களை காட்டி கொடுக்கக்கூடாதோ அந்த துரோகத்தை வந்து கருணா செய்தார். சிங்களோட போய் கைகோத்தார். கைகோத்து எங்களுடைய ஒரு பெரிய பெரிய பின்னடைவுக்கும் வந்து அவர் காரணமான மாறினார். இந்த இப்படி அந்த சவுனியல், இந்த இந்தியா, நோர்வே இப்படிப்பட்ட சவுனியல் சேர்ந்து வந்து கருணாவை பிரித்தார்கள். இப்படி எங்கட பல இந்த ஊடக சவுனிகளும் சேர்ந்து தான் கருணாவை பிரிக்கிற வேலையை வந்து செய்தார்கள். கிழக்கு பகுதி பிரதேசத்திலேருந்து இப்போ வந்து சீமானுக்காண்டி வக்காலத்து வாங்குற அந்த ஊடக பெரிச்சாளிகளும் வந்து கருணாவுக்கு பின்னால் போய் கருணா பிரிக்கிற வேலையை வந்து தீவிரமாக செய்திருந்தார்கள். இப்போ வந்து ஒன்று மறுபடியும் பெரியார் பெரியார் என்று மேடை மேடை பேசிக்கொண்டு கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் என்று மேடை மேடையாக பேசிக்கொண்டிருந்த சீமானவர் வந்து 2009 பிறகு தேச இதண்டார். அப்போவும் வந்து இப்போ வரையும் இந்த போன வருஷம் கடைசி வரையும் வந்து பெரியாரை வந்து அவர் வழிகாட்டியைத்தான் எடுத்துக்கொண்டு போனார்கள். பெரியாரை பற்றி தான் அவர்கள் எத்தனையோ விழாக்கள் நடத்தி இருக்கிறார்கள். நான் அந்த கட்சியை வந்து பெரியாருக்கு புகழ்ந்து எத்தனையோ விழாக்கள் நடத்தி இருக்கிறோம். அப்படி இருந்தவர்கள் பெரியாரை பற்றி பல வேறொரு கதைக்கையில் சீமானவரே எத்தனையோ இது வந்து பெரியாரை பற்றி கதைச்சிருக்கிறார். நான் ஒரு கட்சி தொடங்கின பிறகு இப்போ வரையும் அப்படி இருந்தவர் திடீரென்று பெரியாரை எதிர்த்தார். இப்போ வந்து மார்க்சிச கம்யூனிஸ்ட் கட்சியை வந்து எதிர்க்கிறார். அங்கே அந்த மேடையிலிருந்து இவர் வளர்ந்தவர். ஒருதன் வந்து ஒரு கொள்கையில் வந்து இறுதி வரையும் ஒரு கொள்கை பிடிச்சிருந்துச்சு என்றால், அந்த கொள்கையை பற்றிருந்துச்சு என்றால் இறுதி வரையும் அந்த கொள்கைக்கு உண்மையாக இருக்கணும். மாறா வந்து தடம் புரண்டு அந்த இதில் வந்து ஒரு கொள்கை அது அந்த அந்த கொள்கை ஒரேதாக இருக்கும்போது அதில் இந்த தடம் புரண்டு தண்ட சுயநலத்துக்காண்டி, மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்கு இல்லை, தண்ட சுயநல வாழ்க்கைக்காண்டி படு கேவலமாக இருக்கிறார் என்றால் எப்படிப்பட்ட மனிதர் இவர் என்று நீங்களே சிந்திச்சு பாருங்கள். அது வந்து பெரியார்ன்ற இதில் வந்து சீமான் சொல்கிற அனைத்துமே இப்போ வந்து பொய்யான விடயங்கள். ஏன் டிஎங்க இப்படி வேற வந்து கதைக்க வைக்குது? பெரியார் இதண்டு என்ன காரணத்துக்காண்டி டிஎங்க இதை கதைக்க வைக்குது? இதில் தான் முக்கியமான விடயம். விஜய் வந்து இந்த வருஷம் பெற போகிற, இந்த வருஷம் வந்து 2026 தேர்தலில் வந்து நீ களமாடுற. அப்போ இந்த வெற்றிடத்தை ஜெயலலிதா அம்மையார் விட்டு போன அந்த வெற்றிடத்தை வந்து விஜயால் வந்து நிரப்ப போகிறன்ற இது வந்து எல்லாருக்குமே தெரியும். அப்போ வந்து அவர்கள் பயப்படுறார். ஜெயலலிதா அம்மையார் இருக்கும் வரையும் வந்து டிஎங்க கட்சியால் ஆட்சிக்கு வர முடியலை. ஜெயலலிதா அம்மாண்ட படுகொலைக்கு பிறகுதான் டிஎங்கேயாலேயோ பிஏபியாலேயோ வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி செய்யக்கூடியதாக இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து இவர்கள் பிஜேபியும் டிஎங்கையும் எதிர்க்கிற மாதிரி எதிர்த்து கொண்டு இருக்கிறோம். எல்லாம் பக்கா நாடகங்கள். பின்னுக்கு எல்லாமே செட்டில்மெண்ட் எல்லாம் முடிஞ்ச பிறகு மக்களை ஏமாத்துறதுக்காக நடக்கிற நாடகம் தான் இந்த நாடகம் மொழிய. இது உண்மையான இதில் சீமான் வந்து டிஎங்க இப்போ எதுக்குறாரு? நேற்று வந்து போல்ந்து நேற்று இதில் வந்து டிஎங்கே போல்றார். கருணாநிதி வந்து ஒரு நல்ல ஆட்சியாரும் கொடுத்துருக்கணுமோ இதில் இருக்கணுமோ கேள்வி கேட்குறார். அப்படி நேற்று வந்து ஒரு கதை, இன்றைக்கு வந்து ஒரு கதை என்று கதைச்சு கொண்டு நேற்று டிஎங்கே போல்வார், இன்றைக்கு திருப்பி ஏசுவார். ஏன்னா நடிப்பு, அது வந்து உண்மையே இல்லை, அது வந்து நடிப்பு. மக்களை ஏமாற்றணும், எங்களை முட்டாளாக்கணும்ன்ற ஒரு நடிப்பு.
அந்த நடிப்புக்கு எங்களோட ஈழத்தமிழர் நீங்கள் வந்து ஏமாறுறீங்கள் என்றால் ஏமாந்து போய் இருக்கிறீர்கள். ஏனென்றால் எப்படி இவர்கள் செய்கிறார்கள் என்றால், இங்கே வெளிநாட்டுக்கு 2009 பிறகு வந்து டிக்டாக்கோ சோசியல் மீடியாவோ வந்து பல பேருக்கு வந்து காசு கொடுத்து இவர்களுக்கு பிரசாரம் சொல்லி ஆட்களை வந்து இதன்றார்கள். அனுராவோ அர்ச்சனாவோ சீமானோ அவர்களுக்காண்டி ஆதரவு பிரசாரம் செய்கிறவர்களுக்கு வந்து காசால் அடிக்குது, உளவுத்துறை வந்து காசால் அடிக்குது. என்னுடைய இதுதான் பல எங்களோட ஈழத்தமிழர்களும் வந்து இனத்துரோகம் செய்கிறார்கள். இனத்துரோகம் செய்து வீடியோக்களும் போட்டு திரிகிறார்கள். அப்படி வீடியோக்கள் போட்டு தெரிஞ்சவர்களை வந்து நீங்கள் இலவில கண்டுபிடிக்கலாம். யாரெல்லாம் சீமானுக்கும் அர்ச்சுனாக்கும் அனுராக்கும் காணொலி போடுறார்களோ அவர்களெல்லாம் பச்சை துரோகிகள். அவர்கள் வந்து இந்த காசுக்காண்டி இனத்தை வந்து எப்படியும் விற்பார்கள். அடுத்த சீமான்கள் சீமான முன்னுதாரணமாக இதண்டு தான் எல்லா நிகழ்ச்சி நடலும் 2009 பிறகு வந்து நடக்குது. சீமானவர் எப்படிப்பட்டவர் என்று இப்போ உங்களுக்கு வடிவ தெரியுமில்ல, வேறு எதுவும் சொல்லல. அவர் எதன்ற வாயால் அவர் யார் என்றது ஒப்புக்கொண்டார். 2008 2010 வரையும் விஜயலட்சுமியோட வாழ்ந்த விடயத்தை இவ்வளவு நாளும் மறுத்த சீமான் இப்போ வந்து தெளிவாக வந்து ஒப்புக்கொண்டுட்டார். தான் வந்து விஜயலட்சுமியோட வாழ்க்கை நடத்தினார் என்ற விடயத்தையும் அதிலேயும் வந்து என்னால் பேச முடியாமல் அருவருப்பு தக்க அது வந்து என்ன மற்றவர்கள் டிஎங்க அந்த யூடியூபர்ஸ் எல்லாம் சொல்லி போடணும். எங்களால் வந்து அது அந்த வார்த்தையை வந்து இது ஒதுக்க முடியாது. அப்படி அசிங்கமான ஒரு வார்த்தையில் வந்து கதைக்கிற ஒரு தரத்தான் நீங்கள் வந்து தலைவர், அதுவும் பெண்கள் சூழ வந்து அப்படி ஒரு வார்த்தையை கதைக்கிற ஒருத்தரோடு தான் நீங்கள் வந்து தலைவர் என்று எங்களோட தேசத்திற்கு நிகழாக வந்து பார்க்குறீங்களே. நீங்கள் எல்லாம் எவ்வளோ பெரிய கேவலமான பிறப்புகள் என்று உங்களுக்கு நீங்களே பதிலை சொல்லிக் கொள்ளுங்கள். நான் சொல்ல தேவையில்லை. உங்களுக்கான பதிலை நீங்கள் போய் கண்ணாடி முகம் பார்க்குற கண்ணாடியில் போய் உங்களுக்கே நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்களெல்லாம் எவ்வளவு பெரிய கேவலமான பிறப்புகள் என்று அந்த கண்ணாடியே உங்களுக்கான பதிலை சொல்லும். இதான் இந்த இதில் வந்து முக்கியமானது. அதில் வந்து ஒளி அண்ணன் மாலினியக்கா வந்து கிண்டல் செய்து கொண்டு வீடியோ த்ரோல் பண்ணி கொண்டு வீடியோ போட்டு கொண்டு இருப்பார். அவர் வந்து இலங்கையில் அந்த விலைவாசி ஏறி இருக்கின்ற விடயத்தை வந்து சுட்டி காட்டியிருக்கிறார். அவருக்கு வந்து 4 பேர் மிரட்டல் விட்டிருக்காருன்னு அவர் காணொலி போட்டிருக்கிறார். அதற்கு வந்து ஒன்று முறை அதை வந்து எதிர்த்து இது நாய்களை அனுரா வந்து நாய்களோட ஒப்பிட்டு இருக்கிறார். ஆனால் அந்த அண்ணா யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த அண்ணா தான் கொஞ்ச நாளைக்கு முதல் நாங்கள் சொல்ல சொல்ல கேட்காமல் அனுராக்கு வாக்கு போடுங்கன்னு சொல்லி இதை சாவச்சேரி தான் சாவச்சேரி மண்காரர் அர்ச்சுனாக்கு ஆதரவு கொடுங்கள், அர்ச்சுனாக்கு இதனுங்கள்னு சொல்லி இதன் இருந்தார். இப்போ தான் ஞாபகம் வருது அந்த மாலினி அக்கா வந்து சாவச்சேரி என்ன. ஓகே, அது வேண்டாம். இந்த இதில் வந்து இந்த பிரதேசத்தில் அர்ச்சனாவை வாக்களித்தவர்கள் இந்த ஊர் மக்கள் உங்களுக்கு தெரியும் தானே. இந்த இது ஏன் அப்படி அந்த அந்த இதில் இப்படி இருக்குன்னு நீங்களும் எனக்கு விளக்கணும். எனக்கு அந்த இது அங்கே ஊரை பற்றி எனக்கு தெரியாதபடியால் நான் கருத்து சொல்ல முடியாது. ஆனால் இதில் வந்து தெரிகிறபடி எங்களை வந்து இதான் தாங்கள் இந்த ஊரை பேரை சொல்லி வீடியோ போடுறாக்கள்ன்ற யார் யார் இந்த இது வந்து தெரியுது.
ஓகே, என்ன அதுக்கான காரணம் என்ன? ஏன் அங்கே அர்ச்சுனா வந்து ஏன் அந்த பிரதேசத்தில் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்? அதுக்கான விடையை வந்து இவர்களே எனக்கு சொல்லுவார்கள்னு நம்புகிறேன். இதில் வந்து அந்த அண்ணாக்கு நாங்கள் படித்து படித்து சொன்னோம், நீங்கள் இந்த இப்படியான விடயத்தை செய்யாதீங்களு, இப்படியான கேவலத்தை செய்யாதீங்களு, ஒரு சிங்களவனுக்கு பிரசாரம் செய்யாதீங்களு நாங்கள் எங்களோட காணொலியில் எத்தனை காணொலியில் சொல்லிட்டோம். என்றாலும் வந்து மாறா வந்து சீமானுக்கும் அர்ச்சுனாவுக்கும் அனுராவுக்கும் காணொலி போட்டு கொண்டு தெரிஞ்சார்கள். இன்றைக்கு சீமான் எப்படிப்பட்டவர் என்று எல்லாருக்கும் தெரியும். விகாரைகளை அரசு காணியில் கட்ட சொல்லி சொன்ன அர்ச்சுனா யாரென்றும் இப்போ எல்லாருக்கும் தெரியும். அனுரா யாரென்றும் இப்போ எல்லாருக்கும் தெரியும். இப்போ வந்து அனுரா வந்து அவர்கள் வாயாளி வந்து நாய் என்று திட்டுறார்கள். மற்ற நாயல் குறைக்கும் போது மற்ற நாயல் தடுக்க வேண்டாம் என்ற ரீதியில் வந்து அனுராவை வந்து நாய் என்று சொல்கிறார். இன்றைக்கு நீங்கள் தான் என்ன அனுராக்கு வந்து பிரசாரம் செய்தீங்க? எந்த தார்மீகத்தில் வந்து அனுராக்கு நீங்கள் பிரசாரம் செய்தீங்க? ஒரு சிங்கள எங்களை இனவாதி, நான் பக்கா இனவாதி அனுராக்கு நீங்கள் வெக்கமே இல்லாமல் பிரசாரம் செய்தீங்களோ இல்லோ? பிரசாரம் செய்துட்டு இப்போ எந்த தார்மீக ரீதியில் எந்த சூடு சுரணையில் வந்து நீங்கள் இப்போ வந்து அருணா வந்து நாய் என்று சொல்கிறீங்க? முதல்ல வந்து அருணாயம் பார்க்க அந்த பொருள் வந்து உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு அது நாயன் வந்து ஒரு நன்றி உள்ள மிருகம். நீங்கள் வந்து உங்களை பேர் நான் சொல்லாம எந்த இதில் வந்து உங்களோட பேரையும் சொல்லாம தான் இதன் என்ன உங்களை தனிப்பட்ட ரீதியில் தாக்க வேண்டிய இது எனக்கு அந்த அந்த இது இல்லை, உங்களை வந்து தாக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அதை வந்து நாங்கள் செய்ய வேண்டாம்னு தான் நாங்கள் கடந்து போகிறோம். ரெண்டாலும் வந்து உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காண்டி நீங்கள் என்ன தவறு செய்திருக்கிறீங்கன்னு உங்களை நீங்கள் மட்டும் இல்லை, எங்களோட ஈழத்தமிழர்கள் எப்படிப்பட்ட தவறை வந்து நீங்கள் செய்திருக்கிறீங்க. சொந்த இனமான தமிழராகிய நாங்கள் வந்து எங்களை அழிச்ச ஒரு வடிவாய் கேட்டுக்கொள்ளுங்கள். ஒரு நல்ல சிங்களவன் இலங்கையில் நடந்தது இனப்படுகொலை, அதுக்காண்டி எங்களுக்காண்டி எங்களோட சேர்ந்து எங்களுக்காண்டி நீதி கேட்டுக்கொண்டு ஒரு சிங்கள ஆள் வந்து எங்களோட பிரதேசத்தில் வந்து உண்மையாக வந்து அப்படி என்ற இதை வந்து நான் கூட ஆதரிப்பேன். அந்த சிங்களவருக்கு வந்து நான் கூட ஆதரிப்பேன். என்றால் எங்களோட இனப்படுகொலைக்கு நீதி கேட்கணுமென்று ஐநா வரை வந்து எங்களுக்கான நீதியை பெற்று தந்திருந்தார் என்றால் அவரை வந்து ஆதரிக்கிறது வந்து நியாயமான ஒரு விடயம். மாறா வந்து எங்களை விசாரணையை நடத்த மாட்டேன்னு வெளிப்படையாக சொல்லி வர்றார், வெளிப்படையாகவே எல்லாத்தையும் மறுக்கிறார். அப்படி 2002ல இருந்து அவற்றை வரலாறு, இனவாத வரலாறு அப்படின்னு தெரியும். ஜேவிபின்ற இனவாத வரலாறு 83லேருந்தே உங்களுக்கு தெரியும். ஒரு ஆள் ஒரு ஈழத்தமிழர் வந்து உடுப்பில்லாமல் இருக்கிறார், அவருக்கு பக்கத்தில் தான் ஜேபி கட்சி தலைவர் வந்து அதில் நிற்கிறார். அந்த 3 பேரில் அதில் ஒருவர் அவர். அப்படி வந்து ஜேபியின் வரலாறும் தெரியும், ஜேபி என்றால் எப்படிப்பட்ட இனவாத கட்சி என்னன்னு தெரியும். இப்போ அப்படி இருக்கிற அந்த ஜேபிக்கு பின்னால் நீங்கள் எல்லாம் போய் தண்டு பிரசாரம் செய்தீங்களே, அர்ச்சுனாக்கு பின்னால் போய் பிரசாரம் செய்தீங்களே, சீமானண்ணனுக்கு பின்னால் போய் நின்று பிரசாரம் செய்தீங்களே, பணம் என்றால் எல்லாம் செய்வீங்களா?
அப்படி என்றால் சீமான் என்றவர் வந்து விஜயலட்சுமி வந்து ஒரு வார்த்தையால் சொல்கிறார். அந்த அந்த பெண் வந்து அப்படி இல்லையென்று அழுது வந்து வீடியோ போட்டிருக்கு. அதை வந்து நானும் இதன் அதை வந்து தவறுகள் செய்திருக்குது. ஆனால் அவர் சொன்ன மாதிரி அப்படி என்றைக்க 3 வருஷமாக அப்படிப்பட்ட ஒரு பெண்ணுடைய வாழ்ந்த நீங்கள், அப்படிப்பட்ட பெண்ணுக்கா நீங்கள் மாதம் மாதம் வந்து 50,000 ரூபா வந்து மாதம் மாதம் அனுப்பி கொண்டிருந்த நீங்கள், அப்படிப்பட்ட பெண்ணையும் பார்க்க நீங்கள் எல்லாம் தெரியும் எங்களுக்கு தண்ட சிங்களனுக்கு பின்னால் போய் நின்று கொண்டு நீங்கள் செய்தீங்களே, அதுதான் என்ன வெளிப்படையான அந்த அந்த வார்த்தை. உங்களை போண்டாக்கு நீங்கள் இல்லை, உங்களை போன்ற அனைவரும் பணத்துக்காண்டி நீங்கள் செய்தீங்களே, அதுதான் என்ன உண்மையான அந்த பெண்ணையும் பார்க்க நீங்கள் செய்த விடயம்தான் படுகேவலமான விடயம். இந்த பாவத்தை வந்து எங்கே போய் கரைக்க போறீங்க? பணத்துக்கு என்றால் எல்லாமே செய்வீங்களா? இங்கே வந்து வெளிநாட்டில் வந்து உழைச்சி வாழ்கிறதுக்கு எல்லா வசதியும் இருக்குது, வேலைக்கு உழைச்சி வாழ்கிறதுக்கு அனைத்தும் இருக்குது. பந்தாகட்ட போய் இதை என்ன பாருங்கள், நான் வடிவாக உழைக்கிறேன், என்னோட எனக்கு நான் வந்து மற்றவர்கள்ட்ட இதுவரையும் வந்து கை நீட்ட வேண்டிய அவசியம் எனக்கு வந்ததே இல்லை, எனக்கு தேவையான இருக்குது. ஆனால் நான் பறக்கல, நான் நார்மலாகவே இருக்கிறேன், என்னால் பறக்க முடியும். ஆனால் நான் எந்த இதில் வந்து எந்த லெவலில் நான் அப்படி தரையோடையே நான் பயணிக்க விரும்புகிறேன். பறக்க வந்து எனக்கு எவ்வளோ காசு இருந்தாலும் வந்து நான் பறக்க விரும்பல. ஆனால் நீங்கள் எல்லாம் காசும் இல்லை, பிழைப்பு நடத்துறதும் படு கேவலமான பிழைப்பு. ஆனால் பறந்து கொண்டு பறக்க விரும்புகிறீங்க. அந்த பறக்கிறா இப்படி ஸ்பீடாக பறக்கிற நீங்கள் பக்கனு குப்புறா விழுவீங்க. இப்படி பறக்கிறன்னு நினைச்சு கொண்டு இருப்பீங்க, பக்கன்னு இப்படி விழுவீங்க. அந்த இது வந்து உங்களால் தாங்க முடியுமா கேட்குறேன். என்னுடைய உண்மையாகவும் நேர்மையாகவும் இதனுங்கள். அல்லது ஒரு காலத்தில் இப்படி இப்படி பிழைப்பு நடத்துகிறவர் யாரெல்லாம் சீமானுக்கு பின்னாலேயோ இப்படி எங்களோட இனத்தை விற்று வாழ்கிறவர்கள வீழ்ச்சி வந்து அது வந்து மிகவும் கீழ்த்தனமாக இருக்கும். இதைத்தான் திருந்து இதை வந்து நீங்கள் செய்த தவறுகளுக்கு வந்து பரிகாரத்தை தேடுங்கள். எப்படி வந்து இந்த நீங்கள் செய்த பிள்ளைகளை வந்து எப்படி திருத்த முடியுமென்றதை பாருங்கள். நீங்கள் செய்த பிள்ளைகள் வந்து மன்னிக்க முடியாத தவறுகள், ஆனால் அதை எப்படி திருத்த முடியுமென்றதை வந்து நீங்கள் இனி யோசியுங்கள். இந்த விடயத்தில் மார்க்சிஸ்ட் கம்பெனி, இது மார்க்சிஸ்ட் கட்சி அவர்கள் வந்து இப்போ சீமானுக்கான செருப்படி பதிலாக கொடுத்துருக்காரு. என்ன காரணத்துக்காண்டி சீமான் அவர் வந்து பெரியாரையும் மார்க்சிச கட்சியிலையும் வந்து எதிர்க்கிறார்? டிஎங்கே எதிர்க்கிறதுக்காண்டி எதிர்க்கிறார் நீங்கள் நிற்கிறீங்க? கடைசி வரையும் இல்லை. போன காணொலி நீங்கள் பார்த்துருந்தாலே அதுக்கான பதில் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இப்போ வந்து விஜய் வரும்போது வந்து பார்க்கினோம், டிஎங்கையில் பின்னால் இருக்கிற கூட்டணி கட்சியில் எல்லாம் வந்து விருப்பம் இல்லாத தான் டிஎங்கையோட சேர்ந்து நிற்கணும். அப்போ அந்த இவர்களுக்கு எப்படி புத்துணர்வு கொடுக்க முடியும்?
தொண்டர்களை வந்து எழுப்பணும். தொண்டர்களை எழுப்பினாத்தான் இதான் பெரியார் விடயத்தில் சக்ஸஸாக நடந்த விடயம் வந்து இப்போ மார்க்சிஸ்ட் இதில் வந்து மற்றாக்களுக்கும் இப்போ தெரிஞ்சிட்டது, இது டிஎம்கே தான் இதுக்கு பின்னால் இருக்குது. விஜயலட்சுமி கேஸுக்கு பின்னால் டிஎம்கேக்காண்டி இந்த பெரியார் விடயத்தில் வந்து டிஎம்கே சப்போர்ட் பண்ணி கொண்டு போன பல யூடியூபரும் வந்து இப்போ வழங்கி இருக்கும் என்று அவர்கள் சொன்னார்கள். இது சீமானுக்கு வந்து ஜெயில் போவார், கட்டாயம் சீமான் ஜெயில் போவார்னு தான் அவர் இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே போட்டிருப்பீங்க. ஆனால் நாங்கள் சொன்னோம் அது நடக்காதுண்டு. அதே மாதிரி சீமான் ஜெயில் இது வந்து அப்படியே நின்றுடுது, அந்த கேஸே வந்து நின்றுடுது. நாங்கள் சொன்னதான் இப்போ வந்து உண்மையாக வந்திருக்குது. ஏன்னா இது வந்து எல்லாம் வந்து கூட்டு களவாணிகள். என்னது கூட்டு களவாணிகள்? இப்போ வந்து சீமான் பேசுகிறது டிஎங்கிட்ட காசு வாங்கி, ஸ்டாலின்கிட்ட காசு வாங்கித்தான் இந்த அதுக்கு கீழே இருக்கிற முதலாளிமார், ஸ்டாலினுக்கு கீழே இருக்கிற பெரிச்சாளிகள் அவர்கள்ட்ட பணம் வாங்கித்தான் சீமான் அண்டவரை வந்து கதைச்சு கொண்டிருக்கிறார். டிஎம்கேக்கு எதிராக கதைக்கிற மாதிரி நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார். பின்னுக்கு இருக்கிறார்களை வந்து எழுப்புறதுக்காண்டி. விஜய் வந்தால் டிஎம்கேக்கு பாரிய வீழ்ச்சியாக இருக்கும். என்னுடைய எப்படி வந்து டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணலாமண்டு சப்போர்ட் பண்ணுற வேலையை தான் சீமான் செய்கிறார்ன்றதை சிந்திச்சு பாருங்கள். உங்களுக்கு அறிவு இருந்தால் சிந்தியுங்கள், உங்களுக்கே விளங்கும், தானாகவே உங்களுக்கு விளங்கும். இவர் செய்கிற அரசியல் எப்படிப்பட்ட அரசியல் என்றது. படு கேவலமான பணத்துக்காண்டி எல்லாம் நடக்கிறதெல்லாம் பணத்துக்காண்டி செய்யணும். பணத்துக்காண்டி எங்களோட ரத்தத்தை உறிஞ்சினோம். சீமான வீட்டை திறந்து பாருங்கள். முந்தி சுடுகாட்டில் படுத்திருந்த சீமான் வந்து இப்போ வந்து பங்களா, கார்கள், ஜீப்புகள் அண்டு வசதியாக இருக்கிறார் என்றால் அதுக்கு காரணம் எங்கட மாவீர பெற்றோர்களுக்கு, எங்களோட மாவீர குடும்பங்களுக்கு, பிள்ளைகளுக்கு போக வேண்டிய ஒவ்வொரு பெனியும் ஒவ்வொரு சென்டும் வந்து சீமானுக்கு நீங்கள் அனுப்பின பாவம்தான் சீமான் வந்து இப்போ எங்களை குழப்பிக்கொண்டு இல்லை 15 வருஷமாக எங்களோட இதையே வந்து முற்றிலும் உளவுத்துறையின் ஐயண்டா படி வந்து ஒரு அக்ரிமெண்ட், ஒரு ஐயண்டா படி வந்து முற்றிலும் இதாண்டா பிறகு வந்து இப்போ வந்து வெளியால் வந்து ஊடகங்கள் காட்டுது சீமான் இப்படி வாழ்கிறார் இதன்ற விடயங்களை வந்து காட்டுது. ஆனால் எப்படி வந்து அவர் பணம் சம்பாதிச்சார்? எங்களோட ரத்தத்தை உறிஞ்சித்தான் சீமான் என்றவர் வந்து பணம் சம்பாதிச்சார். அந்த பாவங்கள் வந்து இவர்களை சும்மா விடுமா என்றால் நிச்சயம் விடாதுன்னு தான் இந்த இயற்கைன்ற நம்பிக்கை. எனக்குள்ள இயற்கைன்ற நம்பிக்கை வந்து எனக்கு சொல்லுது, இவர்கள் செய்த பாவம் வந்து இவர்களை சும்மா விடாதண்டு. இப்போ வந்து வக்காலத்து வாங்கிக்கொண்டு சீமானுக்கு அண்டி ஐடி விங் அண்டு, அது ஐடி விங் அண்டு, அந்த IT wing எப்படி இயங்குதண்டு, எப்படி கொம்பனியாக இயங்குதண்டு நக்கீரனில் வந்து வெளியே வந்துச்சு. எப்படி பாலியல் ரீதியாக வந்து அந்த IT wing வந்து எப்படி படுகவனம் வேலை செய்து கொண்டிருக்கண்டும். இந்த IT wing அண்டவர்கள் தான் இந்த இதில் இந்த அந்த ஒளியன விடயத்துலேயும் வந்து நீ வந்து வெளிநாட்டில் இருந்த நீ இருக்கிற நீ வந்தியா சாப்பிட்டியா போனியான்னு பிரதேசவாத வெளிநாட்டில் இருக்கிறார்கள் வந்து ஈழத்தில் வந்து கதை சொல்ல வேண்டாம் என்று பிரதேசவாதத்தை உருவாக்கினோம் என்றால் அதுக்கு பின்னால் காரணம் என்ன? இது வந்து தமிழாக்கள் செய்யணுமா? இல்லை, இது அனுரா அரசாங்கத்தின் ஒரு ஸ்லோகன் இப்படித்தான் பிரசாரம் செய்கிறார். வெளிநாட்டில் இருக்கிறார்கள் கதைக்கக்கூடாது. இதைத்தான் சீமானு சொன்னார் மேடையில். நீங்கள் காசு தடா சந்திரசர் வந்து நீங்கள் காசு தாங்கோ இதை தாங்கோ, ஆனால் நாங்கள் எப்படி கட்சி நடத்தணும் எங்களுக்கு அறிவுரை செய்ய வேண்டாம் என்று தடசர் வரியில் மாதிரி நாள் வரியில் வந்து சொன்ன விடயத்தை தான் அதே இதைத்தான் இவர்களும் எழுகிறார்கள், இவர்களும் கதைக்கிறார்கள் என்றால் இது உளவுத்துறையின் இலங்கை இந்தியா உளவுத்துறையின் குரல் தான் இந்த இது பிரதேசவாதமாக வந்து நாங்கள் ஈழத்தமிழர்கள், எங்களோட ரத்தம் ஈழத்தமிழர் ரத்தம். அங்கே முக்கியமாக வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற தமிழ் மக்களும் வன்னியில் வடக்கு கிழக்கு இருக்கிற தமிழ் மக்களும் இளைஞர்களும் வடிவாக புரிஞ்சு கொள்ளுங்கள். வெளிநாட்டில் இருக்கிற ஈழத்தமிழர் தான் உங்களுக்கான பாதுகாப்பு. ஏதும் உங்களுக்கு அங்கே பிரச்சனை வந்துச்சென்றால் உங்களுக்காண்டி குரல் கொடுக்க முதல் வர்றவர் வந்து வெளிநாட்டில் இருக்கிற ஈழத்தமிழர்கள் தான். உங்களை வந்து இதண்டு உங்களை வந்து பலியாடாக்க போகிறார்கள். உங்களுக்கு இது நடந்தால் கூட வந்து ஒரு நாயம் கேள்வி கேட்கறதுக்கு ஒரு தரம் வந்து வர மாட்டார்கள். நாங்கள் தான் புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற உங்களோட உறவுகள், உங்களோட ரத்த உறவுகள் தான் உங்களுக்கான குரல் கொடுக்கும். எங்களோட வெளிநாட்டில் இருக்கிற எங்களோட இதில் வந்து அரைவாசி பேர் வந்து இலங்கை பாஸ்போர்ட் தான் இருக்கணும். எங்களோட பெற்றோர்களோ வேறு யாக்களோ பல பெற்றோர்களுக்கு வந்து ஏமன் பாஸ்போர்ட் இருக்கும் என்றாலும் வந்து பல பேர் இப்போ புதுசாக வந்து 2009 பிறகு வந்தாக்கள் எல்லாம் வந்து ஸ்ரீலங்கா பாஸ்போர்ட் தான் அவர்கள் இருப்பார்கள். ஸ்ரீலங்கா மற்ற மனைவி மேர் இப்படியாண்டு ஸ்ரீலங்கா பாஸ்போர்ட் தான் அவர்கள் இருப்பார்கள். இன்றைக்கு நீங்கள் அந்த பிரதேசவாதம் பிரிவினைகளை வந்து விட்டுட்டு ஒழுங்காக இருங்கள். இந்த இதில் வந்து கொமெண்ட் எழுதுறதுல வந்து இப்படி பிரதேசவாத கருத்துல வந்து கொமெண்ட் எழுதுறது வந்து உளவுத்துறையின் IT wing தான். இப்போ வந்து எப்படி சீமானுக்குள்ள IT wing இருக்கோ அப்படி வந்து 300 பேர் இந்த வருஷம் வேலைக்கு அமர்த்தி இருக்கு அனுர அரசாங்கம் இப்படி கொமெண்ட் எழுதுறதுக்காண்டி. என்னுடைய இந்த கொமெண்ட் எழுதுறவரெல்லாம் தமிழர் என்று நம்பாதீங்கள். அது அனுர அரசாங்கத்தின் கைக்கூலின்றதை வந்து வடிவா புரிஞ்சு கொள்ளுங்கள். இப்படி டிக்டாக்ல வந்து லைஃப் போட்டு கொண்டு திரிகிறாக்களும் அவர்கள் தான் பணத்துக்காண்டி அனுராக்கு பின்னால் போய் நிற்கிற அந்த கழிவு கூட்டம் தான், சீமானுக்கு பின்னால் போய் நிற்கிற அந்த கழிவு கூட்டம் தான், அர்ச்சுனாவுக்கு பின்னால் போய் நிற்கிற அந்த கழிவு கூட்டம் தான். இவர்கள் எல்லாம் IT wing அந்த வடிவா இதன் சிந்தனை வச்சு கொண்டு செயற்படுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.